வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலில் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது தினந்தோறும் அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை ஒளிபரப்பி வருகின்றோம். அது முதல் நாளே உங்களை வந்து சேர்ந்துவிடும். அன்றைய தினத்தில் இந்த பாடலை தங்களது கரங்களில் இல்லங்களில் ஒலிக்க வைத்து சாட்சா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் ஒன்பது. தூமணி மாடத்து கற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணி கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பிரோ உன் மகள்தான் உமையோ அன்றே செவிதோணந்தலோ எம பெருந்தூயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்றென்று நாமம் பலவும் நவீன்றலோர் எம்பாவாய். திருமாலினுடைய திருப்பெயர்களை திருப்பெயர்களை மந்திர உச்சாடனமாக ஓதி அவளை துயிலெழுப்பும் தோழியர் தினமும் இந்த பாசுரத்தில் காணலாம். சுபம் அஸ்து.